கல்லணை போல தமிழ்நாட்டின் கட்டிடக்கலைக்குச் சான்றாக நிற்கும் இன்னொரு காலத்தால் அழியாத அற்புதம்தான் Mamallapuram கடற்கரை கோயில். கிபி ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயில் வெறும் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய மர்மத்தின் எஞ்சிய பகுதியாகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வந்த ஐரோப்பியர்கள் இங்கு ஏழு பெரிய கோயில்கள் இருந்ததாக குறிப்பெடுத்து இந்த நகரத்தை ஏழு பகோடாக்களின் நகரம் என்று அழைத்தனர். இன்று ஒரே ஒரு கடற்கரை கோயில் மட்டுமே எஞ்சியிருக்க, மீதமுள்ள ஆறு கோயில்கள் எங்கே சென்றன என்ற கேள்விக்கு அவை கடல் சீற்றத்தால் கடலுக்குள் மூழ்கிவிட்டன என்பதே பெரும்பான்மையான பதில். இந்த மர்மம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி பேரழிவுக்குப் பிறகு சிறிது வெளிப்பட்டது. சுனாமியின் போது கடல் நீர் வடிந்தபோது புதைந்திருந்த சில கோயில் கட்டமைப்புகள் தற்காலிகமாக வெளிச்சத்துக்கு வந்து ஏழு பகோடாக்கள் என்ற கதை உண்மையாகும் சாத்தியத்தை வலுப்படுத்தியது. இத்தனை நூற்றாண்டுகளாக கடல் அலைகளின் அரிப்பையும் இயற்கை சீற்றங்களையும் எதிர்த்து நிற்கும் இந்த கடற்கரை கோயிலின் கட்டுமானம் பல்லவர்களின் அறிவியல் மற்றும் பொறியியல் அறிவுக்கு சான்றாக நிற்கிறது. கடலுக்குள் புதைந்திருக்கும் மீதமுள்ள ஆறு கோயில்களின் மர்மங்கள் வெளிவரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த ஒற்றை கோயில் நமக்கு தொடர்ந்து உணர்த்திக் கொண்டே இருக்கிறது.